நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அணுகுண்டு விழும் ராஜ்நாத் சிங்கை மிரட்டிய பரூக் அப்துல்லா. எந்த பரூக் அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? நம்ம அமித்ஷா அவர்களை மிரட்டினார் இல்லையா, அதே பரூக் அப்துல்லா அவர்கள் தான் இன்னைக்கு ராஜ்நாத் சிங் அவர்களை பார்த்து அணுகுண்டு விழும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கின்றார். எதற்காக அணுகுண்டு விழுமா? இந்த குரல் ஏதோ இந்தியா குரல் போல தெரியலையே. இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் அணுகுண்டு விழும் என்றெல்லாம் பேச மாட்டாங்களே, இது வேற ஏதோ நாட்டினுடைய குரல் போல தெரிகிறதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஆமாங்க, இந்த பரூக் அப்துல்லா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில தான் இருப்பாருங்க. ஆனா இருந்தாலும் நம்ம நாட்டுக்கு என்றைக்குமே வந்து விசுவாசமா இருந்ததே கிடையாதுங்க. அப்படியா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு பரூக் அப்துல்லா அவருடைய வரலாறையும் எதற்காக அணுகுண்டு விழும் என்று ராஜ்நாத் சிங் அவர்களை எச்சரித்திருக்கின்றார் என்ற விஷயத்தையும், அன்னைக்கு அமித்ஷா அவர்களை என்ன மிரட்டினார் என்ற விஷயத்தையும் விரிவாக பார்க்கலாங்க. இப்பதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம தோழர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க விஷயத்துக்கு போகலாம். இப்போதெல்லாம் பாஜக நம்ம மக்கள் மத்தியில வாக்கு கேட்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக கோரிக்கையா வைக்கிறாங்க. நாங்க நானூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற வேண்டும், அதற்கு ஏற்ற மாதிரி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்த ஆட்சி வெறும் டெய்லர் தான், இனிமே வர்றதுதான் மெயின் பிக்சர். பெரிய பெரிய முடிவெடுக்க வேண்டும் என்றால் நானூறு தொகுதி பெரும்பான்மை வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நானூறு தொகுதிகள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு வாக்கு கேட்டுக்கிட்டு வராங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இருந்தா போதும் பெரும்பான்மைக்கு, இல்ல ஒரு பத்து கூடுதலாக இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இருந்தா போதும். ஏன்னா இங்க இருக்கிறவன் அங்கேயும் அங்க இருக்கிறவன் இங்கேயும் எப்படியா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அணி மாறிக்கொண்டே இருப்பான். அதனால ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்றால் பெரும்பான்மைக்கு தேவை போக ஒரு பத்து பேர் இருந்தா போதும். அதெல்லாம் விட்டுவிட்டு எதிர்க்கையா வந்து பாத்தீங்கன்னா நானூறு தொகுதிகள் வேண்டும் என்ற சந்தேகம் பல பேருக்கு இருந்தது. அதில் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு மாதிரி திங்க் பண்றாங்க. அதில் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக நாம் வந்து நானூறு தொகுதிகள் வெற்றி கேட்கின்றோம் என்றால், இன்னைக்கு இந்தியா முழுவதும் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குது. குறிப்பா தமிழகத்துக்கு தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குது. காவிரி டெல்டா பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக காய்ந்து போய்விட்டது. திமுக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு காவிரியில தண்ணி வரவே இல்லை. இப்படியே போச்சுன்னா நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒற்றுமையா இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால கங்கை கோதாவரி காவிரி திட்டத்தை இணைக்கணும். அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் பனிரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு நிதி வேண்டும். அந்த மாதிரியான ஒரு பெரிய நிதியை ஒரே ஒரு ப்ராஜெக்டுக்கு சில மாநிலங்கள் பயன்பெறக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஒதுக்க வேண்டும் என்றால் நம்ம கூட்டணி ஆட்சி இருந்தால் அனுமதி வாங்க முடியுமா? சில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எதுக்குயா பன்னிரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு நிதி? பல மக்கள் நம் நாட்டில் வறுமையில வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். பன்னிரெண்டு லட்சம் கோடியா நதிநீர் இணைப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. துணிச்சலாக நாம இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நமக்கு நானூறு எம்பிக்கள் வேண்டுங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஆனா வட இந்தியாவில் இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க முன்னூத்தி மூணு பெரும்பான்மை கொடுத்தோம். அதனால இந்தியாவில் அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்ட பல சர்ச்சையான விஷயங்களுக்கு பாஜக முடிவு கட்டிச்சு. அதெல்லாம் பெரும்பான்மையால தானே முடிஞ்சது. முன்னூத்தி எழுபது நீக்கினதா இருந்தாலும் சரி, ராமர் கோயில் கட்டினதா இருந்தாலும் சரி, முத்தலாக்கு நீக்கினதா இருந்தாலும் சரி, எல்லாமே பெரும்பான்மை தானே. அப்போ அடுத்தது வந்து பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீரை குறி வச்சிருக்காங்கய்யா. அதை மீட்க போறாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய திட்டமா இருந்தாலும் சரி, பாஜக திட்டமா இருந்தாலும் சரி, அவங்க அகண்ட பாரதத்தை தான் எப்போதும் முன்வைப்பாங்க. அதனால இந்தியாவிலிருந்து பிரிந்து சென்ற எல்லா பகுதிகளையும் அவங்க ஆட்சிக்குள்ள ஒன்றிணைத்து கிரேட் இந்தியா அப்படி ஒன்றை உருவாக்க வேண்டும், அகண்ட பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. அதனால மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீரை கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அடிபட்டது. உண்மையாகவே அகண்ட பாரதத்தை மோடி அவர்களால் மீட்டு விட முடியுமான்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே புதிய பாராளுமன்றம் கட்டினாங்க. அந்த புதிய பாராளுமன்ற கட்டிடத்துல அகண்ட பாரதத்தினுடைய மேப்பு தான் வைக்கப்பட்டிருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஆப்கானிஸ்தானு, அதுக்கு பிறகு பாகிஸ்தானு, பங்களாதேஷு, அதுக்கு பிறகு நேபாளம், இலங்கை, இது போன்ற நாடுகள்லாம் இணைத்து அகண்ட பாரதம் என்ற மேப் வைக்கப்பட்டிருக்குதுங்க. ஓ, மியான்மரை மறந்துட்டுனா, ஆமா, மியான்மரையும் சேர்த்து பெரிய மேப் வச்சிருக்காங்க நம்ம பார்லிமெண்ட்ல. இந்த நாடுகள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எதிர்ப்பு தெரிவித்தன. இது எதுக்காக வச்சிருங்க கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய புவியியல் அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல நாங்க காட்டியிருக்கிறோம். இது புவியியல் அமைப்பு மட்டும் தானே என்று இந்த நாட்டெல்லாம் கைப்பற்ற போறோம்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி போட்டு பாஜக விளக்கம் அளித்தது. அதற்காக நாடு வரையறை இல்லாம இருக்குதுங்களா. இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு கோடு வரணும்ல, அந்த கோடுலாம் இல்லையா, நதிகள் மட்டும் தானே தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என்னங்க, நாங்க தான் சொன்னோமே, இது மொத்தமே புவியியல் அமைப்பு முறைங்க, எல்லாம் ஒன்னா இருக்கிற மாதிரி காட்டியிருக்கோங்க. இந்தியாவில் இருக்கின்ற சூழ்நிலை எல்லா நாட்டிலையும் இருக்குதுங்க. இந்த நம்ம சுத்தி இருக்கிற நாடுகள்ல பொருளாதாரத்திலிருந்து, கல்வியிலிருந்து, கலாச்சாரத்திலிருந்து எல்லாம் ஒன்னா இருக்குது அப்படின்றதுக்காக தான் இது காட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்தாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்எஸ்எஸ் கொள்கையா இருக்கக்கூடிய அகண்ட பாரதத்தை நோக்கி பாஜக போயிட்டே இருக்குது. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் பற்றி பேச மாட்டாங்க என்றுதான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா பாகிஸ்தான் விஷயமானது வரிசையா வந்துடுச்சு. நம்ம ராஜ்நாத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் டார்ஜிலிங்ல போயிட்டு பிரச்சாரம் பண்றாரு பாஜக வேட்பாளருக்காக. அப்படி சொல்லும் போது நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், கவலைப்படாதீங்க. பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீரை எப்பதான் மீட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்தியா கூட இணைய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு நாடு வளர்ந்திருக்கிறது, அமைதியா இருக்கிறது, அந்த மக்கள் எல்லாம் சுகபோகமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களுடன் இணைவார்களா, இல்ல ஒவ்வொரு நாட்டிடம் போயிட்டு கடன் கேட்டுக்கொண்டு கெஞ்சி கொண்டு இருக்கின்ற பிச்சைக்கார நாட்டுடன் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லும் விதமாக ராஜ்நாத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ந்த நாட்டுடன் பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர் மக்கள் இணைய விரும்புகின்றார்கள் அப்படின்னு வந்து சொல்லி போட்டாரு.
ஆனா உடனடியாக பரூக் அப்துல்லா அவர்களுக்கு கோவம் வந்துடுச்சு. என்ன கோவம் வந்துடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தபாரியா பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரை தாராளமா போய் கைப்பற்றிக்க, ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்க, பாகிஸ்தான்காரன் எல்லாம் மொத்த பேரும் கையில வளையல் போட்டுங்கிறான்னு நினைப்பான் உனக்கு, அவன் அணுகுண்டு வச்சுங்கிறாயா. நீ பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரை மட்டும் கைப்பற்றினா பாகிஸ்தான்காரன் உன் மேல அணுகுண்டு போடுவாயா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம கூட பேச்சு வழக்குல பல தருணங்களை பேசுவோம். ஏன்டா நீ என்ன அடிச்சிட்ட, என் கையை நான் வளையலா போட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய வீர தீரத்தை நம்ம பத்தி பேசுவோம். அதே மாதிரி தான் பாகிஸ்தானுடைய வீர தீரத்தை இந்த பரூக் அப்துல்லா அவர்கள் பேசுறாரு. எப்ப பார்த்தாலும் சரி காஷ்மீர் விஷயத்தை பற்றி பேசினா ரத்த ஆறு ஓடும் என்று பேசுவார் இந்த பரூக் அப்துல்லா அவர்கள். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதா? பார்லிமெண்ட்ல நம்ம அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் காஷ்மீரை ரெண்டா பிரிப்பது, முன்னூத்தி எழுபதை நீக்குவது, இதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறிவிச்சார்னு வச்சுங்களேன். அதற்கு முன்பாக நாங்க ஆட்சிக்கு வந்தால் முன்னூத்தி எழுபதை நீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வாக்குறுதி கொடுத்தது. அதெல்லாம் நிறைவேற்றவே முடியாது. முன்னூத்தி எழுபது மீதோ அல்ல முப்பத்தஞ்சு ஏ மீதோ கை வைத்தால் காஷ்மீர்ல ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு சொல்லிவிட்டு அமித்ஷாலாம் தொட்டு கூட பார்க்க முடியாது. நாங்கெல்லாம் என்ன பூச்சாண்டியா எங்கெல்லாம் மிரட்டுவதற்கு அப்படின்னு சொல்லிவிட்டு மிகப்பெரிய அரைக்கோல்லாம் விட்டாருங்க. ஆனா கடைசியில அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பத்தாயிரம் இராணுவத்தினரை காஷ்மீருக்கு அனுப்பி முன்னூத்தி எழுபதையும் முப்பத்தஞ்சு ஏவையும் அதிரடியா நீக்கினாருங்க. அந்த மாதிரி சாணிக்கத்தனத்துடன் வந்து முன்னூத்தி எழுபதை நீக்கினாரு. ஆனா இது வரைக்கும் அங்க ரத்த ஆறும் ஓடல. சொன்னவரும் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீரோடு அடங்கி போயிட்டார். இப்பவும் அப்படிதான். கண்டிப்பாக பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களுடைய விருப்பத்தை இந்த மோடி அரசாங்கம் நிறைவேற்றும் என்று சொன்னார் ராஜ்நாத் சிங். அதுக்கு தான் சொல்றாரு, யோ அணுகுண்டு போடுவாயா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மிரட்டி இருக்கின்றார். நீ மிரட்டின மிரட்டெல்லாம் கடந்த காலங்களில் எங்களுக்கு தெரியும், வாய மூடி அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பாஜக பொறுத்த வரைக்கும் அடுத்தது ஆட்சிக்கு வந்தா பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றுவதில் குறியா இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் வெளிப்பட்டு இருக்கிறது. இந்த வீடியோவில் பாகிஸ்தான் தொடர்பாக பேசினதுனால பாகிஸ்தான் தொடர்பாக பிரச்சாரத்துல அதிக நெடி வீசுகிறது இப்போதெல்லாம் இந்தியாவில். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் வந்து பாத்தீங்கன்னா பாலக்கோட் தாக்குதலுக்கு பிறகு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதை வைத்து தேர்தலை சந்தித்தாங்க. மீண்டும் இந்திய தேர்தல் என்றாலே பாகிஸ்தான் இல்லாமையா அப்படின்னு சொல்ற மாதிரி பாகிஸ்தான் விஷயங்கள் ரொம்பவே நெடி கிளம்புது. இந்த பாகிஸ்தான் விஷயங்கள் இந்தியாவில் வருவதற்கு யார் காரணம், மோடியா அல்லது இந்தியா கூட்டணியா என்று பார்த்து விடலாமே. சல்மான் குர்ஷித் அவங்களுடைய உறவினரை பொறுத்த வரைக்கும் மரியம் ஆலம் அவங்க பிரச்சாரத்துக்காக போறாங்க உத்தரப்பிரதேசத்துக்கு. சமாஜ்வாதி வேட்பாளருக்காக பிரச்சாரம் பண்றாங்க. இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கின்ற இடத்துல போயிட்டு அவங்க என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா மத ரீதியாக வாக்கு சேகரிக்கிறாங்க. இது இந்திய தேர்தல் ஆணையமானது அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்குது. எந்த அளவுக்கு இறங்கிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் லவ் ஜிகாத்து பண்ணுவோம், லேண்டு ஜிகாத்து பண்ணுவோம், அந்த மாதிரி இப்போ ஓட்டு ஜிகாத்து பண்ணணும், அப்பதான் மோடி அவர்களை ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் ஒரே சிந்தனையில ஓட்டு ஜிகாத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மரிய ஆலம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு இடையில வெறுப்பை கிளப்பி மத ரீதியா ஒருங்கிணைக்கிறாரு. இந்த விஷயமானது தேர்தல் ஆணையத்துக்கும் போச்சு, நோட்டீஸும் கொடுத்தாங்க. அப்ப கூட மரியம் ஆலம் பொறுத்த வரைக்கும் காதிலேயே போட்டுக்கல. உடனடியாக மோடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களா இந்தியா கூட்டணிக்காரங்களை லவ் ஜிகாத்து லேண்டு ஜிகாத்துலாம் போய் இப்போ ஓட்டு ஜிகாத் தான் நமக்கு எதிராக. அதுலேயும் யாரோ தெரியாதவர் பேசுறது கிடையாது. இது சல்மான் குர்ஷித்லாம் எவ்வளோ பெரிய ஆள், குலாம் நபி ஆசாத்லாம் எவ்வளோ பெரிய ஆள், அவங்களுக்கெல்லாம் உறவினர் இந்த அம்மா மரிய ஆலம். அரசியலில் தெரிஞ்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா லவ் ஜிகாத்தை பற்றி அதே மாதிரி லேண்டு ஜிகாத்தை பற்றி பேசணுங்க, இன்னைக்கு ஓட்டு ஜிகாத்தை பற்றி பேசுகிறாங்க. அதனால் மக்களை புரிஞ்சுக்குங்க, எச்சரிக்கையாக இருங்க, யாருக்கு ஓட்டு போட வேண்டும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ட்டு யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு ஜிகாத்தா அந்த நாட்டில் அப்படின்னு சொல்லிவிட்டு கேள்வி எழுப்பினாருங்க. அதுவும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று பாகிஸ்தான் பிரார்த்தனை செய்கிறது அப்படின்னு சொன்ன பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏயா பாகிஸ்தானுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுறாங்களா? அப்படி ஒன்றும் இருப்பது போல தெரியல. பாகிஸ்தான்காரனும் மதவெறி பிடிச்சிட்டு அலையிறான், இங்க இருக்கின்ற பிஜேபியும் மதவெறி பிடிச்சிட்டு அலையிறான். ரெண்டு பேரும் மத அடிப்படைவாதிகளாக இருக்கீங்க. அதனால யார் ஜெயிச்சா சரியா இருக்கும் என்று பாகிஸ்தான்காரனுக்கு நல்லாவே தெரியுமையா. அதனால பாஜக வெற்றி பெற வேண்டும் என்றுதான் அவன் நினைப்பான். அவனும் மத அடிப்படைவாதி, நீயும் மத அடிப்படைவாதி. ஆனா ராகுலை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகவாதியாச்சையா. பாகிஸ்தானுக்கு ஜனநாயகம் என்றாலே புடி பிடிக்காதையா. அங்கே எப்போதும் இராணுவ ஆட்சியோ இல்லை குடும்பத்தின் ஆட்சி தான் ஏன் நடக்கும். ராகுலை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகவாதியா அவங்கெல்லாம் விரும்ப மாட்டாங்கய்யா. அப்படியே இருந்தாலும் என்னைக்கையா வந்து காங்கிரஸ் ஆனது பாகிஸ்தானுடன் உறவாடி இருக்கிறது? நீங்கள் தான் பாகிஸ்தானுக்கு வந்து பஸ் விட்டீங்க, அங்கே போய் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்தீங்க. பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்தால் நவாஸ் ஷெரீப் கூட உக்காந்துங்கன்னு போட்டோ எடுத்தது யாரு? வாஜ்பாய் தானே. நீங்கள் தான் பாகிஸ்தானை கூட கை போட்டுணுங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி அடைய வேண்டும் என்பதுக்காக பிரார்த்தனை பண்ணுதா, யாரை ஏமாத்துற வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க. ஆனால் உண்மையாக வந்து ராகுல் காந்தி அவர்களை புகழ்ந்து தான் வந்து பாகிஸ்தான்லேருந்து வீடியோக்கள் வெளிவருகிறது. இரண்டாவது, மோடி ஆட்சிக்கு மிரட்டல் விட்டு தான் நிறைய, அதாவது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தலைமை இராணுவ தளபதி அவர்களே சொல்றாரு, இந்தியா எங்களுடைய பரம எதிரி, அதுலேயும் மோடி அவர்கள் எங்களுடைய பரம எதிரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் விடுறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மத அடிப்படைவாதி இல்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மதசார்பற்றவர்கள் என்று நிறுவ வேண்டும் என்பதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸை தூக்கி பிடிக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு பாஜக மதவாதி என்று அடிப்படையில் குற்றச்சாட்டு வைத்து காங்கிரஸை புனிதத்தனமாக மாற்றுகின்றார்கள். ஆனால் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதசார்பற்ற தன்மையாக இருந்தால் கூட ஆனா அவங்க கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தராங்க, பெரும்பான்மை சமூகத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தராங்கன்றதெல்லாம் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு யார் மதசார்பற்றவர்கள் என்று தெரியும். இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரி, இடத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசி நமக்குள்ளாகவே சரி மத ரீதியாக பிளவுகளை உருவாக்குகின்றார்கள் இந்தியா கூட்டணிக்காரங்க. அதனால தான் ஓட்டு ஜிகாத்து பண்ணணும் என்ற அளவுக்கு இறங்கி இருக்கின்றார்கள். ஸோ மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் முறியடிப்பாருங்க. பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்கிறது, அவன் போற்றுவான் என்று சொல்லுகின்ற இதே பரூக் அப்துல்லா அவர்கள் அதை தடுப்பதற்கான தடுப்பு ஆயுதம் எங்ககிட்ட அதை விட கூடுதலாக இருக்குதுடா அப்படின்னு சொல்ல மறந்துட்டார். பார்த்தீங்களா? பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரானது இந்தியாவுக்கானதுயா? சுதந்திரம் அடைகின்ற போது ஒட்டுமொத்த காஷ்மீரும் எங்க கூட தான் இணைஞ்சது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு தான் பண்ணி வச்சிருக்குது. அதனால அந்த பகுதிகளை மீட்பதில் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. என் நாடு வலிமையா இருக்குது, கண்டிப்பா மீட்குமையா அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவா பேசாம அடுத்தவனுடைய வலிமையை பேசுறவங்களாம் நம்பி இந்த நாட்டில் வச்சிருக்க முடியுமா? அதனால மோடி போன்றவர்கள் வலிமையானவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலைகளை எல்லாம் களைய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். இந்த மாதிரி வாக்குக்காக வாய விற்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கணும். மோடி அவர்கள் வந்ததும் வெளுத்து வாங்குவாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.